ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு பேருதவியாகவும் இருக்கும். நிறைய உங்களுக்கு ப்ரோக்ராம் போடுற மாதிரி இருக்கும். இப்போ இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பெயர்ச்சியெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால அந்த சூரிய பகவான் பெயர்ச்சி அப்படின்னு ராசிக்கு ராசி அப்படியே மாறுறதுனால, ஏன்னா பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றுறதுனால சூரியன் ஒரே இடத்துல தான் இருக்குது. ஸோ அதுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, இங்கே அங்கே எல்லாம் மூவிங்கே கிடையாது. ஆனால் இந்த பூலோகம் அப்படியே பூமி சுற்றுறதுனால தான், நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் இந்த பெயர்ச்சிகள்லாம். அதேமாரி இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிலையும் வரும்போது அதற்குண்டான பலாபலன்களை கொடுக்குறாரு பாருங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் துலா ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இப்ப நீச்சமடைந்த துலாம் ராசியை விட்டு விலகி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். காலச்சக்கர தத்துவத்தின்படி இது எட்டாவது ராசி. இந்த எட்டாவது ராசியில சூரிய பகவான் டிராவல் பண்றது அப்படிங்கும்போது மிகுந்த பலத்தோடு சஞ்சாரம் பண்ண போறார். இதுல என்ன மிகுந்த பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சு அந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது, அதே மாதிரி அதிசாரமா போகும்போது, அதுக்கடுத்தது நீச்சமடைந்து அந்த ராசியை விட்டு விலகி அடுத்த ராசிக்கு வரும்போதெல்லாம் பலம் அடையும் ஒவ்வொரு கிரகமும், அது எந்த கிரகமா இருந்தாலும். அப்ப இந்த நீச்ச ராசியை விட்டு விலகிய சூரிய பகவான் விருச்சிக ராசியில் அதீத பலத்தோடு அற்புதமாக சஞ்சாரம் பண்றார் இந்த காலகட்டம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை இந்த சூரிய பகவான் கண்டிப்பா கொடுப்பார். இந்த சூரிய பகவான் அப்படிங்கும்போதே பித்ருக்காரகன், பிதாமகன், இவரோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகமும் செயல்படுறது, ராகு கேது தவிர. ஆக இந்த சூரிய பகவான் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சூரிய பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியா இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த விசாகம் நாலாம் பாதம் வரல, ஏன்னா ஒரே ஒரு நாள் தான் இருக்கார். ஆட்டோமேட்டிக்காக இந்த சனீஸ்வர பகவானோட அனுஷ நட்சத்திரம் வந்துட்டார். ஏன்னா விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் தான் விருச்சிக ராசி.
ஆக இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் நட்சத்திர சாரம், புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றது அற்புதமான பலாபலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலாபலன்களை நான் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கும்பராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சூரிய பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி. இந்த களத்திராதிபதி இதுவரைக்கும் எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல இருந்தார். பாக்கியஸ்தானம் அப்படிங்கும் போதே கண்டிப்பா ஒரு சில முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்கணும். ஒன்று தந்தையார் மூலமா, இல்லைன்னா உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல, குடும்பத்துல எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். கொடுக்கல. ஏன்? நீச்சம் அடைந்து இருந்தார். நீச்சம் அப்படின்னாலே பலம் இழந்து அப்படிங்கும்போது அவரால் எப்படி உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துருப்பார்? கண்டிப்பா ஒரு பெரிய இது இல்லை. ஆனாலும் சவாலே சமாளின்னு சமாளிச்சிங்க. அதான் இந்த கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்கள் எதையுமே அப்படியே தாண்டி ஜெயிக்கக்கூடியவர்கள். எவ்வளோ ஹர்டில்ஸ் வந்தாலும் அதை தாண்டி சமாளிக்கக்கூடியவர்கள். கும்பம் போல் உயர்ந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணத்திலே உழைக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு ராசிநாதன் சனீஸ்வர பகவான். ஆக இந்த களத்திராதிபதி இப்ப எங்க வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துக்கு வரார். திக்பலம் ஒண்ணு, ரெண்டாவது உபஜயஸ்தானங்கள்ல ஒன்று, மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் உபஜயஸ்தானங்கள். இந்த பத்தாம் இடத்துக்கு வந்து திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்கள்ல உட்கார்ந்து உங்களுக்கு அதிக அற்புதமான பலன்களை கண்டிப்பா கொடுக்க போறார். எப்பவுமே ஒரு கஷ்டம் அப்படின்னா கஷ்டத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் யாருக்குமே இருக்காது. கஷ்டத்திலேருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் எல்லாருக்குமே வரும். அந்த வகையில இந்த சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து அதி அற்புதமான முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்துல நீங்க விரும்பிய இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி உயர்வுகள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தீங்கன்னா உயர்வுகள் கிடைக்கும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அதேமாதிரி புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த தொழில் விருத்தி அடையும். ரொம்ப அற்புதமாக ஆரம்பிச்சு விருத்தியோட கொண்டு போவீங்க. அதுமாதிரி ஏற்கனவே தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். முன்னேற்றம், ஜீவனம் விருத்தி அடையும். ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன், ஜீவனம் விருத்தி அடையும் ஒவ்வொரு விஷயத்துல. அதேமாதிரி குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் உங்களுக்கு குறையும். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராசிநாதனும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில நன்மைகள் சில கஷ்டங்கள் கலந்து வரும். எப்படின்னா உங்களை ராசிநாதன் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். ராசிநாதனோட நட்சத்திர சாரத்துல இந்த களத்திராதிபதி வர்றார். அப்ப வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க.
திருமண யோகம் சில பேருக்கு கை கூடும். சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நடக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில பயணங்களை மேற்கொள்வதால் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போதே உடல் ஆரோக்கியம் கவனிக்கணும் கண்டிப்பாக. அலைச்சல் அதிகமாக இருந்தாலே உடம்பு கொஞ்சம் அப்படியே ஒரு இதில் போகும் மைனஸில். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை சந்திக்க நேரிடலாம். திடீர்னு ஒரு வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூர் பிரயாணம் சாதாரண மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இதே தான். வெளியூர் பிரயாணம் ஈஸியாக இருக்கும். அந்த வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அப்போவும் நான் என்ன சொல்லுவேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன் ஒவ்வொரு விஷயத்துலையும். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வீடு, மனை, வாகனம் எதனா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த திட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க வேணா. பத்தாம் இடத்துல திக்பலம் அடைஞ்சு உங்களுக்கு சில அற்புதமான காலகட்டங்களை உங்களுக்கு கொடுக்க போறார் சூரிய பகவான். இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து எட்டு குடை அதிபதி புத பகவானின் கேட்ட நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். குழந்தைகளின் மூலமா உங்களுக்கு சில நன்மைகள் உண்டாகும். அதேமாதிரி ரொம்ப நாளாக புத்திரபாக்கியம் ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதே சமயம் அஷ்டமாதிபதியோட நட்சத்திர சாரம் அப்படிங்கிறனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். ஏன்னா வேலை வேலை வேலைன்னு வந்தால் கொஞ்சம் டைம் இதெல்லாம் பார்க்க முடியாது நம்மளால். எப்போவுமே அது உண்டு. வேலை வேலைன்னு இருந்துட்டோம்னாலே நம்ம அந்த டயத்துக்கு சாப்பிட்றது, டயத்துக்கு தூங்குறது அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக நிகழ்த்தக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஏன்னா பஞ்சம பஞ்சமாதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அதற்காக ஒரு சில செலவுகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். அந்த செலவுகள் உங்களுக்கு சந்தோஷமான செலவுகளாக அமையும். அடுத்தபடியாக குழந்தைகளோட கல்விக்காக கொஞ்சம் செலவு ஒதுக்குற மாதிரி இருக்கும். குழந்தைகளோட கல்வி செலவு. அதேமாதிரி குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு இன்ப சுற்றுலா செல்றதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வாரி வழங்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு இதுலேயும் நீங்கள் தெளிவாக ஒவ்வொரு பிரயாணத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். இப்படி பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அது அற்புதமாக உங்களுக்கு முடியும். இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அந்த பயணங்களின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல தருணங்கள் ஏற்படும். அதனாலே ஒரு இது இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கண்மூடித்தனமாக இறங்காமல் தெளிவான பாதையை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா வெற்றி கண்டிப்பாக உங்களோட வாசல்ல வந்து நிற்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக சூரிய பகவான் வழிபாடு பண்ணுங்க. தினம்தோறும் சூரிய வழிபாடு, தினம்தோறும் ரெண்டு ஆத்ம பிரதட்சணம். உங்களை நீங்களே சுத்திக்கங்க. ரெண்டு ஆத்ம பிரதட்சணம். ஓம் ஸ்ரீ பாஸ்கராய நமக ஒரு சுத்து, ரெண்டாவது சுத்து ஓம் ஸ்ரீ திவாகராய நமக. இதை ஒரு டெய் ரெண்டு ரெண்டு தடவை ஒரு தடவை சொல்கிறேங்க. ஓம் ஸ்ரீ பாஸ்கராய நமக, ஓம் ஸ்ரீ திவாகராய நமக, ரெண்டு சுத்து ரெண்டு பேர், அவ்வளோதான். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் தினந்தோறும் பண்ணுறதுனாலே உங்களது களத்திராதிபதி உங்களது ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் அடைந்து அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை கண்டிப்பாக காட்டுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.